PSS Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை. தலைப்பு எழுதா கவிதை. மேற்றிசையில் சூரியன் போய் விழுந்து மறைந்திட்டான். மெல்ல இருட்கருங்கடலில் விழுந்தது இந்த உலகும். தோற்றிய பூங்காவனமும் துளிரும் மலர்க்குளமும் தோன்றவில்லை. ஆயினும் நான் ஏதுரைப்பேன்? அடடா, நாற்றிசையின் சித்திரத்தை மறைத்த இருள் என்ற நனவிலுள்ள சுந்தரியை மறைக்க வசமில்லை. மாற்றுயர்ந்த பொன்னுருக்கி வடிவெடுத்த மங்கை மனவெளியில் ஒளி செய்தால் என்ன தகதகாயம்! புன்னையின் கீழ் திண்ணையிலே என இருக்கச் சொன்னாள். புதுமங்கை வரவு பார்த்திருக்கையிலே அன்னாள் வண்ண மலர் கூட்டத்தில் புல்லினத்தில் புனலில் வானத்தில் எங்கெங்கும் தன் அழகைச் சிந்தி சின்ன வெளி தழுவும் வகை செய்திருந்தாள். இரவு சேர்ந்தவுடன் என் உளத்தை சேர்ந்து விட்டாள். எனினும் சன்னத்த மலருடலை என் இருக்கை ஆற தழுவு மட்டும் என் உயிரில் தணிவதுண்டோ காதல்? என் உளத்தில் தன் வடிவம் இட்ட எழில் மங்கை இருப்பிடத்தில் என்னுருவம் தன்னுளத்தில் கொண்டாள். என்னுருவம் தன்னுளத்தில் கொண்டாள். மின்னொளியால் வராததுதான் பாக்கி. இந்த நேரம் வீறிட்ட காதலுக்கும் வேலிகட்டல் உண்டோ? கன்னி உள்ளம் இருளென்று கலங்கிற்றோ? கட்டுக்காவலிலே சிக்கி அவள் தவித்திடுகின்றாளோ? என் என்பேன்? அதோ பூரிக்கின்றது விண்ணிலவும் எழில் நீலவானெங்கனம் வைரக்குப்பை. மாலை போதை துரத்தி வந்த அந்தி போதை வழியனுப்பும் முன்னிருளை வழியனுப்பிவிட்டு கோலநிலா வந்ததிங்கே கொஞ்சுகின்ற இரவில். கொலை புரிய காத்திருக்கும் காதலோடு நான் தான் சோலை நடுவே மிகவும் துடிக்கின்றேன். இதனை தோகையிடம் போயுரைக்க எவர் உள்ளார்? அன்னாள் காலில் அணி சிலம்புதான் களிரென கேளாதோ? கண்ணெதிரில் காணேனோ பெண்ணரசை இங்கே? தன்னிலவும் அவள் முகமோ தாரகைகள் நகையோ தளிருடலைத் தொடும் உணர்வோ நன்மணஞ்சேர் குளிரும் விண்ணீலம் கார்குழலோ காணும் எழிலெல்லாம் மெல்லியின் வாய் கல்வெறியோ அல்லி மலர்த்தேனின் வண்டின் ஒலி அன்னவளின் தண்டமிழ் தாய்மொழியோ? வாழிய இங்கிவையெல்லாம் எழுத வரும் கவிதை. கண்டெடுத்தேன் உயிர் புதையல். அதோ வந்துவிட்டாள் கண்டெழுத முடியாத நறுங்கவிதை அவளே. நன்றி.